அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிற வசனங்கள் அல்பக்கரால நூற்றி நாலு மற்றும் நூற்றி அஞ்சு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தகூலு ராயினா வகூலு லுர்னா வஸ்மஊ வலில் காஃபிரீன அதாபுன் அலீம். ஈமான் கொண்டோரே, நீங்கள் நம் ரசூலை பார்த்து இரண்டு அர்த்தம் கொடுக்கும் சொல்லாகிய ராயினா என்று சொல்லாதீர்கள். இதற்கு பதிலாக அன்புடன் நோக்குவீர்களாக என்னும் பொருளை தரும் உன்னுர்லா என்று கூறுங்கள். இன்னும் அவர் சொல்வதை கேளுங்கள். மேலும் காஃபிர்களுக்கு துன்பம் தரும் வேதனையும் உண்டு. மா யவதுல்லதீன கஃபரு மின் அஹலில் கிதாபி வலல் முஷ்ரிகீன ஐயு நஸல அலைக்கும் மின் ஹைரிம் மிர் ரப்பிக்கும் வல்லாஹு யஹ்தஸு பிரஹ்மதிஹி மன் யஷா வல்லாஹு துல் ஃபல்லில் அஸீம். வேதத்தை உடையவர்களில் நிராகரிப்போரே, இன்னும் முஷ்ரிக்குகளோ உங்கள் இறைவனிடமிருந்து உங்கள் மீது நன்மை இறக்கப்படுவதை விரும்பவில்லை. ஆனால் அல்லாஹ் தன் அருட்கொடைக்கு உரியவர்களாக யாரை நாடுகிறானோ அவரையே தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான். அல்லாஹ் மிக பெரும் கிருபையாளன். உலகத்தில் பல மொழிகளில் ஒரே சொல்லுக்கு பல அர்த்தங்கள் உண்டு. அதே போல் அரபின்னு இருக்குது. ஆனால் ராயினா அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு நாங்கள் சொல்வதை கேளுங்கள் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் இருக்குது. இன்னொரு அர்த்தம் பேதை அப்படின்னு சொல்லப்படுது. பேதை அப்படின்னா முட்டாள் அப்படின்னு நமக்கு தெரியும். யூதர்கள் என்ன செய்வாங்கன்னா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தூற்ற நினைக்கும் போதெல்லாம் சிலையடையாக பேசுவாங்க. அதாவது இரு பொருள் கொண்ட ஒரு சொல்லை பயன்படுத்துவாங்க. வெளிப்படையில் நல்ல பொருளாகவும் அந்தரங்கத்தில் தவறான பொருளை கொண்டதாகவும் அந்த சொல் இருக்கும். அப்படியாப்பட்ட சொல் தான் ராயினா அப்படிங்கிற சொல். இதை தடை செய்யறதுக்காக தான் இந்த குர்ஆன் வசனம் இறங்குச்சு. வார்த்தைகளை அவற்றுக்குரிய இடங்கள்ல இருந்து மாற்றுகிறவர்களும் யூதர்களில் இருக்காங்க. மேலும் செவியுற்றோம் கட்டுப்பட்டோம் அப்படிங்கிறதுக்கு செவியுற்றோம் மாறு செய்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளிப்படையாக நீர் கேட்பீராக அப்படின்னு சொல்லிக்கிட்டு மனசுக்குள்ள நீர் கேட்காமல் செவிடாக போய்விடுவீராக அப்படின்னு சொல்லுவாங்க. தான் நாலாவது அத்தியாயம் நாற்பத்தி ஆறாவது வசனத்துல யூதர்களில் சிலர் வேத வாக்குகளின் கருத்தை அதற்குரிய இடத்திலிருந்து புரட்டுகின்றனர். இன்னும் உம்மை நோக்கி நபியே நீர் சொல்வதை நாம் கேட்டோம், அதற்கு மாறாகவே செய்வோம். இன்னும் நாம் கூறுவதை நீர் கேளும், நீர் கூறுவது செவியேறாது போகட்டுமா போகட்டும் என்று கூறி ராயினா என்று தங்கள் நாவுகளை கோணிக்கொண்டு பேசி சன்மார்க்கத்தை பழிக்கின்றனர். ஆனால் அதற்கு பதில் பதிலாக அவர்கள் நாம் செவியேற்றோம், இன்னும் உமக்கு நாங்கள் வழிபட்டோம், இன்னும் நாம் சொல்வதை கேளுங்கள், எங்களை அன்போடு கவனியுங்கள் என்று கூறியிருப்பார்களானால் அது அவர்களுக்கு நன்மையாகவும் மிக்க நேர்மையாகவும் இருந்திருக்கும். ஆனால் அவர்களுடைய குஃபுரின் அல்லது நிராகரிப்பின் காரணமாக அல்லாஹ் அவர்களை சபித்து விட்டான். ஆகையால் குறைவாகவே தவிர அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் பதிவு செஞ்சிருக்கான்.
இந்த மாதிரி யூதர்களை பற்றி பல நபிமொழிகளில் சில விஷயங்கள் இடம்பெற்றிருக்கு. அதில் ஒன்று தான் சலாம் கூறுவதற்கு பதிலாக, அதாவது அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக அஸ்ஸாமு அலைக்கும், உங்களுக்கு மரணம் ஏற்படட்டும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனாலேயே அவங்களுக்கு பதில் சொல்லும்போது வ அலைக்கும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஆக இறை நம்பிக்கை கொண்டோர் சொல்லாலும் செயலாலும் இறை மறுப்பாளர்களுக்கு ஒப்பாகிவிடக்கூடாது அப்படின்னு தடுப்பது தான் இங்கே நோக்கமாகும். அதனால தான் இறை நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் இரட்டை அர்த்தம் துணிக்கும் வகையில் ராயினா என்று சொல்லாதீர்கள், மாறாக உன்னுருனா எங்களை கவனியுங்கள் என்றே சொல்லுங்கள், நன்கு செவியுறுங்கள், இறை மறுப்பாளர்களுக்கு வதைக்கும் வேதனையும் உண்டு அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யார் சொல்லாலும் செயலாலும் பிற சமூகத்திற்கு ஒப்பாகிறாரோ அவர் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவராவார் அப்படின்னு. இந்த ஹதீஸ் இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்க சஹீஹ் புகாரில ஆறாயிரத்தி இருபத்தி நாலு, ஆறாயிரத்தி முப்பது மற்றும் ஆறாயிரத்தி நாற்பத்தி ஓராவது ஹதீஸ்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இறைநம்பிக்கை கொண்டோர் இறை மறுப்பாளர்களுக்கு அவர்களின் சொல், செயல், ஆடை, பெருநாட்கள், வழிபாடுகள் உள்ளிட்டவற்றில் மார்க்கம் அனுமதிக்காத நடைமுறைகளில் ஒப்பாகிவிட வேண்டாம் அப்படின்னு இந்த ஹதீஸ் கடுமையாக எச்சரிக்குது. ஒரு மனிதர் அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அவங்ககிட்ட வந்து எனக்கு அறிவுரை கூறுங்கள் அப்படின்னு சொன்னார். அதற்கு அவங்க, அல்லாஹ் இறை நம்பிக்கை கொண்டவர்களே என்று அழைப்பதை நீர் கேட்டால் அதை நன்கு செவிசாய்த்து கேள், ஏனெனில் அது உனக்கு கட்டளையிடப்பட்ட ஒரு நன்மையாக இருக்கலாம் அல்லது தடை செய்யப்பட்ட ஒரு தீமையாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ரா இனா என்பதற்கு நாங்கள் சொல்வதை செவிசாய்த்து கேளுங்கள் அப்படிங்கிறது தான் பொருள். இந்த மாதிரி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட யூதர்கள் சொல்லுவாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதாவு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன சொல்கிறாங்கன்னா, மதீனா முஸ்லிம்களான அன்சாரிகளும் ராயினா அப்படின்னு சொல்லி வந்தாங்க, அதுக்கு அல்லாஹ் தடை விதிச்சிட்டான். அபூ சக்கர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்கிறது என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய்கிட்டு இருக்கிறப்ப தமது தேவையை சொல்ல விரும்பும் இறை நம்பிக்கையாளர்களில் சிலர் பின்னால் இருந்து கூப்பிடுவாங்க. அதாவது பின்பக்கத்தில் இருந்து அவங்கள அழைச்சி நாங்கள் சொல்வதை செவிசாய்த்து கேளுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கண்ணியக்குறைவான ஒரு விஷயமாகும். இதையும் அல்லாஹ் தடை செஞ்சான். சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன சொல்கிறாங்கன்னா, யூதர்களில் பனு கைனகா குலத்தை சேர்ந்த ஒருத்தர் ரிஃபா பின் சயீத் அப்படிங்கிறவர், அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து போவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சந்தித்து அவங்க பேசுனா, நான் சொல்வதை செவிசாய்த்து கேளுங்கள், கேட்பீராக, நீங்கள் கேட்காமல் ஆகிவிடுவீராக அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பார்த்த முஸ்லீம்கள் இவ்வாறு தான் நபி நபிமார்கள் கண்ணியப்படுத்தப்படுவார்கள் போலும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்களும் அதையே சொல்ல ஆரம்பித்தாங்க. இதையும் தடை செஞ்சான் அல்லாஹ். இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தன்னுடைய நபியை நோக்கி ராயினா அப்படின்னு சொல்வது இறைவனுக்கு வெறுப்பூட்டக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு, அதனால் தடை செஞ்சிட்டான். அடுத்த வசனம் நூற்றி அஞ்சாவது வசனம், எந்த ஒரு நன்மையும் உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அருளப்பெறுவதை இறைவனை மறுக்கக்கூடிய வேதக்காரர்களும் இணை வைப்போரும் விரும்ப மாட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனம் மூலம் எந்த அளவுக்கு ஏக இறைவனை மறுக்கும் வேதக்காரர்களும் இணை வைப்போரும் முஸ்லீம்களுக்கு எதிராக இருந்தாங்க அப்படிங்கிறத விவரிக்கிறான்.
அப்படியாப்பட்ட எதிரிகள் கூட நீங்கள் ஒப்பாகி விட வேண்டாம் அப்படின்னும் அவங்க கூட மிக எச்சரிக்கையாக நடந்துக்கணும் அப்படின்னும் அல்லாஹ் இங்கே எச்சரிக்கை செய்கிறான். அடுத்ததாக இறை நம்பிக்கை கொண்டோர் மீது தான் புரிந்துள்ள அருட்கொடையை அல்லாஹ் இங்கே சுட்டி காட்டுறான். அதுதான் நம்மளை இஸ்லாத்தில் அல்லாஹ் வச்சிருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். அந்த இஸ்லாத்தை தான் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அவங்களுக்கு முன்னாடி வந்த பல ஆயிரம் இறை தூதர்களுக்கும் அல்லாஹ் வழங்கினான். அதை தான் தனது அருளை தான் நாடுகின்றவர்களுக்கு மட்டுமே வழங்குகிறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். மேலும் இந்த வசனம் அல்லாஹ் மிக மகத்தான அருளுடையவன் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்துது. அடுத்த வசனத்தை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.